வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். விலை விவரங்களை தெளிவாக தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை நடந்த தேங்காய் ஏலத்தில் பத்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது தேங்காய்கள் விற்பனையானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பத்தி மூணு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கங்க.